Welcome to Zara Nature Club. விலங்குகள் மற்றும் பறவைகள் பற்றின வீடியோக்களெல்லாம் நம்ம தொடர்ந்து வெளியிட்டுட்டு வரோம். நீங்களும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே இந்த புலி, சிறுத்தை இது பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். இப்போது இந்த காணொலியில் இன்னும் சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த சிங்கம், புலி, சிறுத்தை, ஜாகுவார், பூமா இந்த மாதிரியான விலங்குகள் எல்லாம் பூனை இனத்தை சேர்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பூனை இனத்திலேயே மரங்களை விரும்புகிற ஒரு மிருகம் சிறுத்தைகள் தான். பேந்தர், அப்புறம் சீட்டா, ஜாகுவார், பூமா இந்த மாதிரி சிறுத்தை வகைகளை சேர்ந்த எல்லாமே மரத்து மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும். இவங்கெல்லாம் பதுங்கி இருக்கிறது, அப்புறம் தண்ணி குடிக்கிறது, இரையை வேட்டையாடுறது, இது எல்லாமே தரையில் தான் நடக்குது. ஆனால் இவங்களோட பெரும்பாலான வாழ்வியல் நடைமுறைகள்லாம் மரங்களில் தான் இருக்குது. டயர்டாக இருந்ததுன்னா இவங்க ரெஸ்ட் எடுக்கிறது மரத்து மேலே தான். வேட்டையாட வேண்டிய விலங்குகள் எங்கே இருக்குது அப்படின்னு வேவு பார்க்குறதுக்கும் இவங்க மரத்து மேலே ஏறிடுவாங்க. எல்லாம் முடிஞ்சு அப்படியே அசதியாக தூக்கம் வந்ததுன்னு வைங்க, மரக்கிளையில் ஏறி படுத்து சுகமாக தூங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க பயப்படுற ரெண்டு மூணு மிருகங்கள் இருக்குது. இந்த ஓநாய், செந்நாய், நரி, கழுதி புலி இதெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு ரொம்ப பயம். ஏன் தெரியுமா? இவங்க கஷ்டப்பட்டு வேட்டையாடின விலங்குகளை அவங்க கும்பலாக வந்து அடிச்சு பிடிச்சி பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அதனால இவங்க வேட்டையாடி முடித்ததும் வேட்டையாடின விலங்கை அப்படியே பொத்துனாப்புல மரத்துக்கு மேலே தூக்கிட்டு போய் வச்சு நிதானமாக சாப்பிடுவாங்க. இந்த சிறுத்தைகளோட வாழ்வியலில் மரங்கள் முக்கியமான பங்கு வகிக்குதுங்கிறது ஒரு விலங்கியல் ஆச்சரியம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.